அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளன்று செவ்வாய்க்கிழமை நமக்கு அமைவது ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாளன்று விநாயகர் பெருமானுக்கு இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற அனைத்து வித பிரச்சனையுமே தீரும். மாதம் மாதம் வருகின்ற சங்கட சதுர்த்தியை விட நமக்கு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி ரொம்ப சிறப்புக்குரியது. நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சங்கட ச தேய்பிறை சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம வழிபாடு செய்யாட்டா கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியது. இந்த நாளன்று நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விநாயகர் கோவிலுக்கு போவது ரொம்ப நல்லது. இப்போ வந்து விநாயகர் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மட்டும் நீங்கள் வீட்டில் இருந்தபடி எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அபிஷேகத்திற்கு வந்து பால், மஞ்சள், சந்தனம் ஏதேனும் பொருள் நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுங்க. அதாவது யாரெல்லாம் தேங்காய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதேனும் ஒரு செயல் செய்யும்போது அதிகப்படியான தடைகள் வருது அப்படின்னாலும் சரி, கடன் அதிகமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா செய்வின பிரச்சனை, குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, சரியாகவே மாட்டேங்குது அப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே தேங்காய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அடுத்த வருகின்ற சங்கடகர ச சதுர்த்திக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து விநாயகர் கொடுப்பாரு. உங்களுக்கு சரியாக போயிடும். தேங்காய் தீபம் ஏற்றி நிறைய பேருக்கு வந்து ஒரே நாளில் கூட நிறைய பிரச்சனைகள் சரியாக இருக்குது. ஏன்னா தேங்காய் தீபத்துக்கு அந்த அளவுக்கு மகத்துவம் இருக்குது. இந்த தீபத்தை வந்து பிரச்சனை இருப்பவர்கள் எல்லாரும் வழிபாடு செய்யும்போது இது ஒரு பரிகார வழிபாடாகும். அதனால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் எடுத்து உடச்சிட்டே நீங்கள் கொண்டு போங்க. கோயிலுக்கு கொண்டு போயிட்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அங்கே நம்ம விளக்கு ஸ்டாண்டு, விளக்கு வைப்போம் பார்த்து பார்த்தீங்களா, அங்கேயே நீங்கள் தேங்காய் வைத்து தீபம் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு அருகம்புல் வாங்கிட்டு போங்க. எருக்கன்பூ நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைச்சிது, இல்லைன்னா கடைகளில் கிடைக்கிற கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போங்க. எப்பவுமே நம்ம சதுர்த்தி அன்று விநாயகருக்கு வந்து அருகம்புல் வாங்கிட்டு போவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து வஸ்திரம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இன்னும் வஸ்திரம் வாங்கி கொடுப்பது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற தோஷங்கள்லாம் நம்ம வீட்டில் ஏதேனும் ஒரு தோசை இருக்குது, இல்லை நமக்கு ஏதேனும் ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சரியாகும். ஆனால் வஸ்திரம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. நமக்கு ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. விநாயகருக்கு மிகவும் பிடித்தது கொழுக்கட்டை சுண்டல். இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிவிட்டு பூரணம் கொழுக்கட்டையும் பண்ணலாம், இல்லைன்னா சாதாரணமான கொழுக்கட்டையும் நம்ம பண்ணலாம். அந்த கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே கோவிலுக்கு போயிட்டு வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகரை வந்து மனம் முருகி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப மனமுருகி கோவிலில் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நீங்கள் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்பவர்கள் இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டிலே இருந்தபடி நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விநாயகர் படம் எல்லார் வீட்டிலும் கட்டாயமாக இருக்கும், எடுத்து வச்சுக்கோங்க.
அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. வைத்துட்டு பிடி மஞ்சள் விநாயகர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி நீங்கள் வந்து மஞ்சள் விநாயகர் வந்து பிடிச்சு வச்சுக்கிடணும். பிடிச்சு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் குங்குமம்லாம் வைத்து கொஞ்சம் அருகாம்புல் வைத்து நீங்கள் தீபம் ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. தேங்காய் தீபம் கூட நீங்கள் வீட்டில் கூட ஏற்றிக்கலாம், அல்லது அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அந்த மஞ்சள் விநாயகர் அது அப்படியே இருக்கட்டும். புதன்கிழமை காலையில், அதாவது நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது அருகம்புல்லால் அலங்காரம் செய்துட்டு விநாயகருடைய மந்திரத்தை, காயத்ரி மந்திரமோ மூல மந்திரமோ இல்லைன்னா ஓம் விநாயகரை போற்றி அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக கொலக்கட்டை, பால் இந்த மாதிரி சுண்டல் ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் பண்ணிக்கிடலாம். பண்ணி வச்சுட்டு நீங்கள் மறுநாள் காலையில், அதாவது நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாருமே நீங்கள் சாப்பிட்டுடணும். மறுநாள் காலையில் அந்த மஞ்சள் விநாயகர் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி நீங்கள் வீட்டில் வீட்டுக்கிட்ட இருக்கிற செடிக்கு நீங்கள் விட்டுருங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் சங்கடகர சதுர்த்திக்கு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றிருக்கீங்க அப்படின்னா அந்த தேங்காவை எடுத்து நீங்கள் ஓடும் தண்ணீர்லேயோ அல்லது கால்படாத இடத்துல கூட நீங்கள் போடலாம். ஏதேனும் ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நமக்கு ஆயிக்கிடும். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஸ்வஸ்திக் சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து கதவுல வந்து வரையணும். ஏன்னா இது வந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கின்ற ஒரு சின்னம் தான் ஸ்வஸ்திக் சின்னம். நம்ம வந்து ஸ்வஸ்திக் சின்னம் நம்ம நிலைவாசல் கதவுல நம்ம வரைஞ்சாலே நமக்கு வந்து விநாயகருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அவருக்கு உரிய தினத்தன்று நம்ம வரையும் போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் நீங்கள் வந்து மாலை நேரத்துலையோ அல்லது காலை நேரத்தில் குளிக்கும் நீரில் வந்து கொஞ்சம் அருகம்புல் போட்டு குளிப்பது ரொம்ப நல்லது. ஸோ இல்லைன்னா கல்லுப்போ அல்லது மஞ்சள் போட்டு நம்ம குளிப்பது ரொம்ப நல்லது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி என்று வழிபாடு செய்து நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ அந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க இல்லையா, அதில் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு விநாயகருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி என்று மாதம் மாதம் கட்டாயமாக போவாங்க. அவங்க வாழ்க்கையில் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனை தீர்ந்திருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த சதுர்த்தி மாதத்தில் ஒரு முறை சங்கடகர சதுர்த்தி தேய்பிறைக்கு வரும். அந்த ஒரு நாளும் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. இத்தனைக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் தான் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடுறதுக்குலாம் மாலை நேரம் தான். ஸோ இரவு எட்டு மணி எட்டரை கூட ஆகிடும். ஸோ அப்படி இருந்தாலும் நிறைய பக்தர்கள் வந்து வருவாங்க. ரொம்ப சிறப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச பேருங்களை சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் சரியாக இருக்குது, இப்போ தான் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதான் சங்கடகர சதுர்த்தி. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனை தான், சரிங்களா? எல்லா நேரமும் நம்ம சிரிச்சுட்டே இருப்போம்னா கட்டாயமாக கிடைக்காது, கிடையாது.
எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை நமக்கு சுற்றி கொண்டே தான் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை நம்மளால் தாங்க முடியாத பிரச்சனைகள்லாம் கடவுள்கிட்ட போய் தான் ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால் சரி பண்ண முடியாத பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா கடவுள் நமக்கு சரி பண்ணி கொடுக்குறார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது சங்கடகர சதுர்த்தி என்ற முழு நம்பிக்கை வந்து எல்லோருக்குமே இருக்குது, எனக்கும் இருக்குது. ஏன்னா சங்கடகர சதுர்த்திங்கிறது பார்த்தீங்கன்னா ஹர அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடியதான். ஸோ அதனால தான் அந்த சங்கடத்தை தீர்த்து வைக்கக்கூடியதான் சதுர்த்தி. அந்த வழிபாட்டுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அந்த பூஜைக்கு அந்த ஸ்பெஷலே இதான். நம்மளுடைய துன்பத்தை சரி பண்ணக்கூடியதான் சங்கடகர சதுர்த்தி. அதனால எல்லாருமே கட்டாயமாக கலந்துக்கோங்க. முடியாதவர்கள் வீட்டிலே இருந்தபடி எளிமையாக விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.